காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி தான் இருக்கேன்ல? காலேஜ் காலேஜ் பையன் மாதிரியா இருக்கேன் அப்படியே தெரியுது. அஹ் எனக்கே அப்படிதான் ஃபீல் ஆச்சு. ஓ ஆமா, இ- இப்ப நீ சொன்னோடனே தான் எனக்கே ஃபீல் ஆகுது. என்ன என்ன சொன்ன?
காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி இருக்கேன்னு சொன்னேன்ப்பா.
பார்த்துக்கோ, வெறும் தாடி எடுத்ததுக்கே நான் காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி இருக்கேனே. நான் வேணா மீசை எடுத்துட்டுமா?
ம், ஐயோ வேணாம்ப்பா.
ஓ ஆமா, அதுவும் கரெக்ட் தான். சப்போஸ் நான் மீசை எடுத்துட்டேன்னு வச்சுக்கேன், ஸ்கூல் பையன் மாதிரி இருப்பேன். அப்புறம் நான் திஷா தர ஸ்கூல்ல விட போகும்போது நீங்க மூணு பேரும் ஒரே ஸ்கூலான்னு கேட்டுருவாங்க. ஆனா மீசை எடுத்துன்னு வச்சுக்கேன், உனக்கு தான் பிரச்சனை. ஏன் சொல்ல?
ஏன்?
நான் சின்ன பையன் மாதிரி தெரிவேன், நீ என்னோட பெரிய பொண்ணு மாதிரி தெரிவ. அப்புறம் உனக்கு தான் பிரச்சனை. அதனால தான் சொல்றேன். அஹ் உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லைல்ல?
எனக்கு எதுக்குப்பா பிரச்சனை? நீ தான் எப்பவுமே அழகு. நீ தாடி எடுக்கிறியோ மீசை எடுக்கிறியோ எப்படி இருந்தாலுமே நீ அழகுதான்டா.
ஆ, புரிஞ்சா சரி. ஐயோ ஐயோ.
<laughs> கரு.